நான் மிரோகு, மிரோகுவின் விருப்பத்தை பெற்றவன். சேனலின் கதை சொல்பவன். இன்றிரவு பார்த்ததற்கு நன்றி. இன்று ஹிட்சுகி ஷின்ஜி வாசிப்பை வழங்க விரும்புகிறேன். ஹிட்சுகி ஷின்ஜி வாசிப்பில் பல சின்னங்கள் தோன்றும். ஆனால் அது என்னுடைய சொந்த வாசிப்பு என்பதால் சில பிழைகள் இருக்கலாம். நீங்கள் என்னை மன்னிப்பீர்கள் என்று நம்புகிறேன். மேலும் மொழிகளுக்கு இடையே உள்ள நுணுக்க வேறுபாடுகள் காரணமாக ஜப்பானிய மொழியிலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்ப்பதில் சிறிய முரண்பாடுகள் இருக்கலாம் என்பதை நினைவில் கொள்ளவும். மேலும் இந்த வீடியோவில் ஆங்கிலம், தமிழ் மற்றும் தாய்மொழிகளில் வசன வரிகள் இருந்தாலும் அவை யூடியூபின் தானியங்கி மொழிபெயர்ப்பு செயல்பாட்டை நம்பியுள்ளன. எனவே வெளிப்பாடுகளில் சிறிய முரண்பாடுகள் இருக்கலாம். இப்போது வாசிப்பை தொடங்குவோம். ஹிட்சுகி ஷின்ஜி தொகுதி 1 உவட்சுமாக்கி முதல் அத்தியாயம் 1. ஃபுஜி மலை தெளிந்துள்ளது. ஜப்பானின் வானம் தெளிவாகியுள்ளது. கடவுளின் இராச்சியத்தின் உண்மையான கடவுளின் சக்தி வெளிப்படும் ஒரு யுகம் இது. புத்தரும் கிறிஸ்தவரும் மற்ற அனைவரும் தெளிவாக காப்பாற்றப்பட்டு கடினமான துன்பங்கள் இல்லாத ஒரு சகாப்தம் வரவிருப்பதால் உங்கள் உடலையும் ஆன்மாவையும் மிதமா மிதாமா இடைவிடாது தூய்மைப்படுத்தி நேர்மையின் ஒற்றை பாதையில் நிலையாகச் செல்லுங்கள். இப்போது ஒரு பெரிய துன்பம் வரவுள்ளது. இந்த துன்பத்தை மிதமா மீதாமா தூய்மைப்படுத்தாதவர்களால் கடக்க முடியாது. இது இந்த உலகம் தொடங்கியதிலிருந்து இரண்டாவது முறை இல்லாத ஒரு துன்பமாகும். இந்த முடிவை கடவுளின் சக்தியால் மட்டுமே செய்ய முடியும். மனிதனின் கணக்குகள் இதை கணக்கிட முடியாது. ஜப்பானில் மண் உயரும், வெளிநாடுகளில் மண் தாழும். தலைநகரம் முழுவதற்கும் பெரிய தூய்மைப்படுத்தல், கிராமப்புறங்களுக்கு பெரிய தூய்மைப்படுத்தல், மனிதர்களுக்கு பெரிய தூய்மைப்படுத்தல். இம்முறை தயவுசெய்து என்னை விட்டுவிடுங்கள் என்று நீங்கள் கெஞ்சும் நிலை வரும் வரை நான் பின்வாங்க மாட்டேன். தயாராக இருங்கள், வந்து எதிர்கொள்ளுங்கள். கடவுளின் சக்தியை தெளிவாக காண்பிக்கும் நேரம் வந்துவிட்டது. சந்தோஷத்தால் துன்பப்படுபவர்களும் துன்பத்தால் மகிழ்பவர்களும் வருவார்கள். கடவுளின் ராஜ்ஜியம் கடவுளின் சக்தி இல்லாமல் எதுவும் நிறைவேறாது. மனிதனின் பலத்தால் என்ன சாதிக்க முடிந்தது? எல்லாவற்றையும் கடவுளே இயக்கி வருகிறார். நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் கடவுளை அடையக்கூடியவாறு உங்கள் உடலை ஆன்மாவை புறம் அகமாக தூய்மைப்படுத்தி வையுங்கள். போர் இந்த ஆண்டுக்குள் முடியும் என்று சொல்கிறீர்கள். ஆனால் இது அத்தகைய சிறிய போர் அல்ல.
இது உலகம் முழுவதையும் தூய்மைப்படுத்துவதாகும். தேவையற்றவை அனைத்தும் அழியும் வரை இது ஓயாது என்ற உண்மை உங்களுக்கு புரியவில்லையா? இது குடிமக்களுக்கு இடையேயான போர் அல்ல. இது கடவுளுக்கும் கடவுளுக்கும், அழுக்குக்கும் அழுக்குக்கும், மனிதனுக்கும் மனிதனுக்கும், சதைக்கும் சதைக்கும், ஆன்மாவுக்கும் ஆன்மாவுக்கும் இடையேயான போர். உங்கள் சொந்த இதயத்தை பாருங்கள். போர் இன்னும் முடியவில்லை அல்லவா? அப்படியிருந்தும் போர் முடிந்துவிட்டது என்று நீங்கள் நினைத்தால் அது ஆச்சரியத்தை அளிக்கிறது. நீங்கள் சீக்கிரம் சுத்தம் செய்யாவிட்டால் அது தாமதமாகிவிடும். எல்லாவற்றையும் விட தூய்மைப்படுத்துவதே முதன்மையானது. துயரம் மனிதர்களுக்கு மட்டும் உரியதல்ல, கடவுளுக்கு பல மடங்கு துயரம். அந்த துயரத்தை கடந்து காலத்திற்காக காத்திருக்கிறார். கடவுளே உலகத்தின் ராஜா ஆவார். பேரரசரை டென்ஷி சாமா கடவுள் என்று அறியாத குடிமக்களே இருக்கிறார்கள். வாய், இதயம் மற்றும் செயல் ஆகிய மூன்றுடன் கூடிய நேர்மையே உயிர் என்று அழைக்கப்படுகிறது. கடவுளின் குடிமக்கள் அனைவரும் உயிராக மாறும் ஆத்மாக்கள். தூய்மையான ஆத்மாக்கள் வாழ்க. நீங்க எல்லாரும் என்ன நினைச்சீங்க? அடுத்த வீடியோவிற்காக ஆவலுடன் காத்திருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாரையும் பரவலாக்குங்க. உங்க ஆதரவு ரொம்ப ஊக்கமளிக்குது. உங்க தொடர்ந்த ஆதரவை எதிர்நோக்கிறேன். இன்னும் பல வருஷம் உங்க எல்லாரோடும் இணைய முடியும்னு நம்புறேன். இன்றிரவு வாசிப்பு இத்துடன் முடிவடைகிறது. உலகம் முழுவதும் எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்க வாழ்த்துகிறேன். மிரோகுவின் விருப்பத்தின் வாரிசு சேனலின் கதை சொல்லியான நான் உங்களுக்கு ஒரு அற்புதமான கனவு கிடைக்க வாழ்த்துகிறேன்.